அருள் இள நிலவொளி நீர்பட்டு துளிர்விடும் அருட்செங் கதிரவன் எழும் நிலையது உயர்ந்திருக்க ஏற்றம் கொண்ட அருட்காலையது ஆதிகாலையது திகழ்ந்திருக்க அப்பிரம்ம நாழிகையது உயர் இறை நிலைகள் அந்நிலையோடு கலந்திருக்க உயர் வாசி நிலையதை கொண்டவனே அப்பிரம்ம நாழிகையின் ஏற்றங்கொண்ட ஆசிகளை உயராசிகளை நித்திய ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை. சிவசபை ஆசான் என்னும் நினக்கு அவ்வை ஆதிகாலை ஆசியாய் வழங்கி மகிழ்கின்றோம். உயர் பிரம்ம நிலையது உயர்ந்தோங்கும் அற்புத ஆதிகாலை அருட்பிரம்ம நிலையது உயர்ந்து நிற்கும் உன் தவவாசி காலையது வாழையது உயர்ந்து நிற்க அத்தேவியின் நிலையது உன்னுள் சிறந்து நிற்க உன் நாசி நிலையதில் நிற்போர் உன்னுள் நிற்பரென்னும் நிலையதை அவ்வை உணர்த்தி மகிழ்ந்து அந்நிலை நிற்கும் உன் வழி கண்டோர் யாவருக்கும் அவ்வை அவ்வாசிதனை உன்னுள் நின்று பகிர்ந்தளிக்கின்றோம் சித்தனே. உயர் சபை மகாசபை இறை சபை இதுவென்று ஏற்று நிற்போரது நிலைதனை ஏற்று நிற்கும் சித்தனே உமையேற்று நிற்கின்றது பிரபஞ்சம் நல்மாற்ற நிகழ்விற்கு. அருள் சித்தர்கள் வளம் வரும் உயர்மந்தி நிலைகள் அருள் கீச்சு குரலிடும் அற்புத தலம் தென் பொதிகை தலமாய் விளங்கும் அக்குற்றாலிங்க நிலையது அரசாளும் அற்புத தலமதில் ஏற்றங்கொண்ட படைகள் அமர்தவம் காணத் துவங்கிவிட்டன. அவ்வளாகம்தனிலும் அக்குற்றால நிலையது முழு தளமதிலும் தவம் காணும் அருள் பிரபஞ்ச மகா ஆற்றல்கள் அங்கிருந்து ஏற்றங்கொண்டு வரவேற்று நிற்க, உம் வரவை ஏற்று நிற்க உஜிதமாய் அமர்ந்திருக்கின்றன சித்தனே என்றுரைக்கின்றோம் அவ்வை. உயர் ஆசியை உன்னத ஆசியை வழங்கும் வேளை நின் உள்ளிருக்கும் வேளை வணங்குவோர் உள்ளிருக்கும் இவ்வேளை ஆசிநிலை என்றுரைக்கின்றோம் அவ்வை. ஆதி இறை சூட்சம பெற்றகமது சிறந்து நின்று உன்னுள் நிலை நின்று உயர்வாயது நற்பயணம் மேற்கொள்ளும் தடமதில் தளமதில் பிரபஞ்ச மகாசபை நிற்கும் என்றுணர்த்துகின்றோம் அவ்வை. ஏற்றமுற நற்கிளைச்சபை உயர்க உள்ளூர உயர் ஏற்றம் கொண்ட சபை இதுவென்று ஏற்றி நிற்கும் சீடர்கள் நிலையது உயர்க வாழ்த்துகின்றோம் அவ்வை. இப்பயணம் சிறக்க நற்பயணம் சிறக்க சித்தனே உம்மையும் உமை சார்ந்தோரையும் அவை யாம் நல்நிலையாய் பிரம்ம நாளிகை பொழுதில் வாழ்த்தி மகிழ்ந்து அமர்கின்றோம் சித்தனே.